வணக்கம் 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 மக்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் என்ன என்னை நீங்கள் பார்க்க முடியாது, அவுட் ஆஃப் கேமரா இருக்கேன்.
ஏன்னா அவர் கேள்வி கேட்குறாரு.
ஆமாம், இப்போ வந்து எப்பவுமே கேள்வி கணைகள் தான். மறுபடியும் உங்களுக்கு வந்துட்டேன் நான். சுருட்டியோட கேள்விகள் மறுபடியும் நம்ம நிகழ்ச்சியில் தொடரப்போகுது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி எப்பவுமே போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல சார், போகலாமா?
Yeah, I'm ready.
செம்ம பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கிறீங்க போல. ரொம்ப நாள் கழிச்சு நான் கேள்வி கேட்கறதுனால.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை, நான் எது எதேச்சா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு சில நோட்டீஸு, பிட் நோட்டீஸ் பேப்பர்லாம் வந்துச்சு. என்னடா நேற்று பார்த்தா திமுகவின் மூன்றாண்டு சாதனைகள்னு சொல்லிட்டு ஒரு அப்படி புக்லெட் மாதிரியே அடிச்சு நோட்டீஸ்லாம் எடுத்து வந்து கொடுத்தாங்க.
ஓகே,
நான் இப்போது என் கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன், அப்படி என்ன சாதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு புக்காக பண்ணி வீடியோ கூட அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு உங்க விருப்பம் சொல்லுங்க.
அதை அதை ஃபுல்லாக பார்த்தீங்களா? அந்த புக்கு, அந்த விளம்பரம், அந்த புக்கு, அந்த வீடியோலாம் வந்தது, நானும் பார்த்தேன்.
இல்லை, திறக்க கூட விருப்பம் இல்லை. இல்லை, அந்த அட்டையிலே வந்து அந்த இலவச பஸ்ஸு அதெல்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கு மேலே அது திருப்ப மனசு இல்லை, அப்படியே வச்சுட்டேன்.
இல்லை, நீங்கள் திருப்பி கூட ஒரு திருப்பி பாருங்க, என்ன இருக்கும்னா, நானும் சரி சரி தெரிஞ்சுக்கலாம் ஒரு ஆர்வமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகியே மாட்டினாரு, அந்த கட்சியோட முக்கியமான நிர்வாகி.
ம், சரி. ம்,
ஆனால் எனக்கு சில சந்தேகம், இந்த மூணு வருஷத்துல என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நாம அப்படி கேட்டேன், லேடிஸ்க்கு சிட்டிலாம் இலவச பஸ் கொடுத்தோம்பா, அப்படி அந்த லிப்ஸ்டிக் பஸ் ஒன்று பண்ணல, சீட்டு சரியில்லாமல் அந்த பஸ்ஸுன்னு வரல, மகிழ்ச்சி.
சரி.
அடுத்து என்ன அப்படின்னு, அப்புறம் தகுதி உள்ள லேடிஸ்க்கு மட்டும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்பா அப்படின்னு. அப்போ மீதியெல்லாம் தகுதி இல்லாதவங்களா அப்படின்னா ஏன் சிரிச்சாரு.
ம்,
அதுக்கு அது ஒன்றா. அப்புறம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு காலையில் டிஃபனு கொடுக்குறோம் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு அப்படின்னாரு.
சரி.
சரி, வெரி குட். அடுத்து அப்படின்னா, அதான் லேடிஸ்க்கெல்லாம் ஃப்ரீயாக பஸ் கொடுத்துருக்கோம்பா, அந்த லிப்ஸ்டிக் பஸ்ஸு அப்படின்னாரு.
ம், மறுபடியும் காலையில் ஆறு மணிலேருந்து வருது.
அப்புறம் அதுதான் அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கும் கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. ஏன்னா இதை தாண்டி வேற எதுவும் இல்லை.
இல்லை,
அந்த மூணையே வடிவேலு ஒரு படத்துல இப்படி சொன்னா இப்படி, இப்படி சொன்னா இப்படி வரும்ல, அந்த மாதிரி அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு, என் பொஞ்சாதி மல்லி போச்சுன்னு வந்தா அந்த மாதிரி. இதை தவிர வேற எதுவும் இல்லை அவங்க கிட்ட சொல்றதுக்கு.
அப்போ இந்த மூணு விஷயத்துக்காக ஒரு புக் அடித்து எல்லாருக்கும் கொடுக்கணுமா?
அதில் தான் உங்களை தைரியமா சொன்னா போய் திருப்பி பாரு அந்த புக்கை அப்படின்னு.
ஓகே,
ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மூணு வருஷத்துல இந்த மூணு வருஷம் சொல்றாங்க, சொல்லாத ஒரு முப்பது இருக்கு, சொல்லட்டுமா?
சரி, சொல்லுங்க, லிஸ்ட் எடுங்க. அதுக்கு தானே கேள்வி கேட்கறது.
கரண்ட் பில் ஏற்றிருக்காங்க, பத்திரப்பதிவு ஏற்றிருக்காங்க, சொத்து வரி ஏற்றிருக்காங்க, பால் விலை ஏற்றிருக்காங்க,
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
இது இது விலைவாசியா போனா ஏன் நம்ம டாஸ்மாக் கூட ஏற்றிட்டாங்கப்பா.
ம், ஓகே ஓகே. தமிழக மக்கள் பாவம்.
ஆமா, டாஸ்மாக் கூட ஏற்றிட்டாங்க.
ம்
அது மாதிரி அப்புறம் அந்த கவர்மெண்ட்டோட சைட்லேருந்து என்னெல்லாம் அந்த கலால்னு சொல்லுவாங்க, அதாவது பெட்ரோலில் கூட பார்த்தீங்கன்னா வரி வந்து மற்ற ஸ்டேட்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க, நம்ம ஸ்டேட்டில் ரெடியூஸ் பண்ணல, அதுவும் அதிகமாக தான் இருக்குது.
ஓகே.
அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வரி அதிகமாக தான் இருக்குது, மத்திய அரசோட வரியெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க.
ம் ம்.
சரிங்களா? ஆ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் விலைவாசி ஏற்றி வச்சிருக்காங்க. சரியா? இப்படி ஏற்றும் போது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் நினச்சிக்கலாம், நான் வாடகை வீட்டில் இருக்கேன்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு. ஆடா கம்முனாட்டி கரண்ட் பில் ஏற்றுறாங்க, சொத்து வரி ஏற்றுறாங்கன்னா ஹவுஸ் ஓனர் உங்ககிட்ட வாடகை ஏற்றுவான். ஏன்னா அவன் சொத்து வரி அதிகமாக கட்டுறான்ல.
பாருங்களேன். ஆ.
ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து எந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களை ஃபுல்லாக பாதிக்கக்கூடியது தான்.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரி அதாவது கெடுதல் தான் நிறைய பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே. அந்த ஃப்ரீ பஸ்ஸில் கூட இப்போ ஒரு சில பஸ்ஸுங்களை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்னன்னா நிறைய இடத்துல அந்த பஸ் நிற்கிறது இல்லை, அப்படி நின்னாலும் ஏதோ ஓசின் கண்டக்டர் வந்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறதாவ அவங்களே சொல்கிறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண் பெண்களே சொல்கிறாங்க.
ம்.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இஎம்எத்தில் ஈர இது பேரிச்சம்பழம் வரல, செந்தில் கவுண்டமணி காமெடி, அந்த மாதிரி பஸ்ஸு தான் அதில் ஓடிட்டு இருக்கு.
ஆமாம். ம்.
சமீபத்தில் கூட நம்ம ஸ்கைவாக் ஆப்போசிட்டில் ஒரு ஒரு முஸ்லீம் பெண் வந்து பஸ் ரன்னிங் பஸ் வந்து கீழே விழுந்துடுறாங்க.
ஓகே.
அப்படியே பஸ்ஸுக்கு நடுவில் ஓட்ட விழுந்து சீட்டுக்கு அடியில் ஓட்ட விழுந்து அப்படியே ரன்னிங் பஸ்ஸில் கீழே விழுந்துறாங்க.
அப்பா.
அப்புறம் இப்போ ஒரு ஒரு வயசான பெரிய ஒரு திருவள்ளூரில் விழுந்துறாரு. கண்டக்டரே வந்து போன மாசத்துல வந்து பஸ்ல இருந்து தூக்கி எறியப்பட்டார். சீட்டு உடஞ்சி சீட்டோட வந்து வெளியே வந்திருக்காரு போன மாசத்துல, கரூர்ல நினைக்கிறேன்.
ஆ.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய இந்த விஷயங்கள் தான்.
இல்லை, அதில் எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ இலவச பஸ்ஸுன்னு விட்டுறாங்களா, எல்லாரும் இலவசமாக தானே போகிறாங்க, அதுக்கு டிக்கெட் அவசியமா?
ஆமாம், அது என்னன்னா அவங்க கவுண்டிங் பார்க்கறதுக்காக, எந்த அந்த வந்து நாங்கள் எத்தனை பேருக்கு சர்வீஸ் பண்ணியிருக்கோன்ற ரெக்கார்டு வேணும்ல, ஸோ அதுக்காக அது பண்ணுவாங்க.
ஓகே. ஓ, சரி சரி சரி.
அது வந்து வந்து அது கவுண்டிங்காக, வேற ஒன்றும் இல்லை.
Okay okay okay.
So அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஏற்றி தான் வச்சுருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, அதை ஏற்றி வச்சுருக்காங்க.
ம் ம்.
சட்டம் ஒழுங்குல ஏற்றி வச்சுருக்காங்க.
ஓகே.
இது தினசரி வந்து நல்லது எதாவது நடக்குதோ இல்லையா, தினசரி கொலை கொள்ளை கம்பல்சரி நடக்குது, நடக்காதனால இல்லை. நான் என்னோட ஆஃபீஸ்க்கு ரெண்டு பேப்பர் வாங்குறேன், நியூஸ் பேப்பர்.
ம்.
ரெண்டு பேப்பர்லையும் கொலை கொள்ளை வராத ஒரு நாள் இருக்குமா அப்படின்னு நான் பார்ப்பேன். கண்டிப்பாக இல்லை, கம்பல்சரி இருக்குது. அதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா விற்பனை, அப்புறம் இந்த என்னது மெத்தப்பட்டமென்னா அதான் வாயில வர மாட்டேங்குதுங்க, புது புதுசாக சொல்கிற பேர்லாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விற்பனைலாம் வந்து அமோகமாக கொடி கட்டி பார்த்துருக்கு, அதெல்லாம் டாப்பில் போயிட்டு இருக்கு அந்த மூணு வருஷத்தில்.
சரி.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிலங்களோட விலை ஏற்றிட்டாங்க, நிலங்களோட கைட்லைன் வேல்யூ.
ஓ.
இப்போ இதனால என்ன ஆகும்னா, இப்போ ஒரு ஒரு ஏதோ எவனோ கஷ்டப்பட்டு லோனை போட்டு ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் ஒரு இடம் வாங்க போனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாக்குள்ளே தான் வந்து பத்திரப்பதிவு செலவாகும்.
ம். சரி.
இன்னைக்கு டேட்டில் இவங்க ஏற்றுனதை வச்சு பார்க்கும்போது மூணு லட்ச ரூபா கிட்ட செலவாகும்.
அப்பா.
ஸோ ஒரு இப்போ வந்து ஏழைகள்லாம் வந்து இடமே வாங்க முடியாது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. என்னெல்லாம் வந்து டைட் பண்ணி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு போகிறாங்க.
ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து மூன்று ஆண்டு முத்தான ஆட்சின்னு என்னத்தை சொல்றாங்கன்னு தெரியல.
இல்லை, மூணு விஷயத்துக்கே ஒரு புக் வச்சுட்டாங்க. கம்ப்ளைண்ட்ஸ் வச்சோம்னா அது டெலிஃபோன் டைரக்டரோட இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
வேற வேற என்ன இருக்கு எனக்கு தெரியல. என்ன சொல்லுங்க, அதை கமெண்ட்ல பதிவு போடுங்க. இந்த மூணை தாண்டி மூணு தாண்டி வேற என்ன பண்ணிருக்காங்கன்னு கமெண்ட்ல பதிவு போடுங்க, சரிங்களா?
கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ஆ நேர்கள் போடலாம். ஸோ தவறுதலாக நாங்கள் சில விஷயங்களை மிஸ் பண்ணியிருந்தாலும் உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில் சில விஷயங்களை நாங்கள் சாதனைகளை மிஸ் பண்ணியிருந்தோம்னா தைரியமாக நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க.
ஆனா ஒண்ணு மறந்துட்டேன்பா, கடன்ல பேனா செலவு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்களா, அது நாளாவது இல்ல
சொல்லுங்க. ஓ இல்லை, அது அரசாங்கத்துக்கு லாபமா?
அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஓ சாதனை இல்லை, சாதனை.
மூணு வருஷத்துல மூணு வருஷம் அதை பண்ணிருக்கோம் சொல்றாங்க.
ஆமாம், உண்மையாக பேனா அவ்வளோ பெரிய பேனா சாதனை தானே, நாலாவது சாதனை.
இதுல அந்த மூணுல காலையில டிஃபன் இருக்கு பாத்தீங்களா, அதுவே ரெண்டாயிரத்தி இருபதுல பிப்ரவரி மாசம் அன்றைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கி வச்ச திட்டம்.
ஆமாம். ம் அப்படிங்களா?
அதை தொடங்கி வச்ச பத்து நாள் எல்லாம் கொரோனா வந்ததுனால அந்த திட்டம் வந்து அப்படியே, அதாவது என்ன ஸ்கூல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்கல்ல, பசங்களாம் வீட்டில் இருந்தால் படிக்கிறாங்க, அதோட ஸ்கூலே திறக்கல, ஸோ அதுக்குள்ள ஆட்சி மாறிடுது.
ஓ புரியுது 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 புரியுது. ஆமாம்.
ஸோ அதனால இவங்க தொடங்கின மாதிரி வருது. நான் அந்த நியூஸ் லிங்கை கூட கமெண்ட்ல பதிவு போடுறேன். நான் வந்து நான் சொல்ல யாரும் போட்ட மீம் எல்லாம் கிடையாது.
ஓகே.
அன்னைக்கு தேதியில பிப்ரவரி பத்தொம்போது நினைக்கிறேன் டேட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல தேதி மட்டும் சரி ஞாபகம் இல்லை, நான் கமெண்ட்ல அதை நியூஸோட போடுறேன் நான், சரிங்களா?
ம் இந்த படையப்பா பாட்டில் வர மாதிரி மாப்பிள்ளை வருதான், ஆனால் சட்டை இருந்து அது மாதிரி.
ஆமாம் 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 இனிஷியல் இனிஷியல் போட்டுக்கிட்டாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை வந்து சொல்ல வேணும்னா அந்த அதிமுக இருக்க பெரிய தலைவர்கள் தான் வந்து இதை இதை வந்து குறிப்பிட்டு அண்டர்லைன் பண்ணி காட்டணும்.
ம்
அவங்க அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, பையன் தெரிஞ்ச கட்சி அதிமுக, அதெல்லாம் அவங்க அப்படிதான் இருப்பாங்க, விட்டுருங்க, நம்ம என்ன போறது அதுக்கு, சரிங்களா?
சரி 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 சரி. ஓகே. அப்போ
இதுதான் வந்து மூன்று ஆண்டுகளின் முத்தான சாதனை.
சரி சரி நேயர்களே,
வேற ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல பதிவு போடுங்க, கேட்டுக்கிறேன்.
சரி ஓகே நேயர்களே, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கிற இன்னொரு ம்
ஒரு நிமிஷங்க, இந்த மூணு வருஷத்துல நீட் தேர்வுலாம் ரத்து பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வி கடன் ரத்து பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க.
கையெழுத்துலாம் வாங்கினாங்களே.
ஆமா, அதெல்லாம் பண்ணல.
ஆ ஓ
அதாவது பண்ணாத லிஸ்ட் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க சொன்ன வாக்குறுதிகள் மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொன்னாங்க, அதையும் கொண்டு வரல.
புரியுது புரியுது. டைரக்டர் பெருசாக என்ன இருக்குது, டெலிஃபோன் டைரக்டர் மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்.
அதான் இன்னும் போயினே இருக்கும். அதாவது நான் வந்து நானா கேட்கலங்க, இதெல்லாம் எலெக்ஷன் டைம்ல இவங்க சொன்னது, இதெல்லாம் நாங்கள் பண்ணணும்னு.
ம் ஆமாம்
கேஸுக்கு வந்து ஐநூறுரூவா என்ன முந்நூறுரூவா மானியம் கொடுப்போம்னாங்க. மூணு வருஷம் அது இது வரைக்கும் கொடுக்கல, புரியுதுங்களா?
ஆமாம். ஓகே,
அதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அந்த மாதிரி சொன்ன எதையுமே வந்து இவங்க ஒன்றும் நிறைவேற்றலை, அதை சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா?
புரியுது புரியுது. நிறைவேற்றலை. ஓகே, அதுதான். அது மாதிரி சில விஷயம் நிறைவேறாதப்போ எதனா ஒரு விஷயத்த பண்ணி ஜனங்களை மறக்கடிக்கிறது.
இன்னொன்று பண்றாங்க. ஆனா அதாவது எதிர்த்து பேசுறவங்கள உள்ளத்துக்கு வச்சு கையால வச்சிடுறாங்க.
ஓ
அப்பா ஒரு சவுக்கு சங்கரா அவரு பாவம், அவர் தான் முட்டு குத்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு திமுக முட்டு குத்துவார் அவரு.
வர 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 அடுத்த கேள்வியில் அதை வந்துடுறோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ஏன்னா ஒரே கேள்வியில் வீடு ரொம்ப பெருசாக போயிடும். நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் இதே பேட்டியில் இன்னொரு கேள்வியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.